கோவை துடியலூர் அடுத்துள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் எஸ் ஆர் இ சி உற்சவா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்ற தேசிய அளவிலான டெக்னோ கலாச்சார விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் சினிமா பின்னணி பாடகர்கள் மற்றும் தொலைக்காட்சி புகழ் நட்சத்திரங்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகள் ஆடி பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை துடியலூர் அடுத்துள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் எஸ் ஆர் இ சி உற்சவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தேசிய அளவிலான டெக்னோ கலாச்சார விழா ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய இரு நாட்கள் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் சவுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். விழாவில் கல்லூரியின் புதிய லோகோவை அறங்காவலர் சுந்தர் மற்றும் பின்னணி பாடகர் சத்யபிரகாஷ் ஆகியோர் அறிமுகப்படுத்தினர். மேலும் உற்சவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழா மலரை சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட்டனர். Rhythm of Tech, Talent and Triumph என்ற கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்த விழாவில் அறுபதுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பமற்ற போட்டிகள் பத்துக்கும் மேற்பட்ட பணிமனைகளில் நடைபெற்றன. பேப்பர் பிரசன்டேஷன், ப்ராஜெக்ட் டெமான்ஸ்ட்ரேஷன், வினாடி வினா, டிசைன் சேலஞ்ச், கோடிங் காம்படிஷன்ஸ் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் நேரடியாக பங்கேற்று தங்களின் திறமைகளையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்தினர். இவ்விழாவில் சிறந்த மற்றும் புதுமையான யோசனைகள் எஸ்ஆர்இசி ஸ்பார்க்கில் இன்குபேட் செய்யப்பட்ட நிறுவனங்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்டு நிதி உதவி, வழிகாட்டுதல் மற்றும் இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட பணப்பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் முதல் நாளில் தொலைக்காட்சி பிரபலங்கள் அசார், டி எஸ் கே, நக்கலைட்ஸ் சசி, அருண் ஆகியோர்களின் நிகழ்ச்சிகளும், இரண்டாவது நாளில் சினிமா பாடகர்கள் சத்யபிரகாஷ், பூனா மற்றும் நானூற்றி முப்பத்தி இரண்டு ஹெர்ட்ஸ் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகள் செல்போன் டார்ச் லைட்டுகளை ஒளிரவிட்டு ஆடிப்பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விழாவில் மாணவர்களுக்காக பொழுதுபோக்கு, உணவு, சிற்றுண்டி ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
மேற்காகிட கண்டேனே அவ தெரிவா உயிருரிவா.
పుట్టిందో పుట్టింది మోనువంటి.
சுல்தானா தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வந்து டூ தௌசண்ட்
ஒரு தாண்டவம், இறுகி இறுகி ஒரு.
உங்கள் போல மனம் திரும்பி தேடி வரும் தாண்டவம்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு மாத்தி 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 பொண்ணுங்க I love யூன்னு சொல்லும் போது சிஸ்டர்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி போன்ல கூட டூயல் சிம் யூஸ் பண்ணாம சிங்கிள் சிம் யூஸ் பண்ற மொரட்டு சிங்கிள்.
ஆஹா ஆஹா, பாருங்க இங்க எல்லாருமே.
ஆஹா ஆஹா.
நிறுத்துங்க நிறுத்துங்க. அங்க கம்மி கம்மியா தான் பாடுறீங்க, இங்க பாடவே மாட்டாங்க பசங்களை. அதனால நடுவுல இருந்து இப்ப மஞ்சுமல் வாய்ஸ் இழுக்கிறது இருந்து பாடுவோம்.
இப்ப பாடுவாங்க பாருங்க.
ரெடி?
எஸ்,
அதே மாதிரி நம்ம விஜய் டிவில நம்ம ஆங்கர் பிரியங்கா எல்லாம் இன்ட்ரோ கொடுக்கும்ல, அதே மாதிரி இன்ட்ரோ கொடுத்து நம்ம திரும்ப உள்ள வருவோம்.
ஆமா, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணும்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். நடுவுல நீங்க வீடியோ போட்டிருக்கீங்களா ப்ரோ?
ஸோ எஸ், உங்களுக்கு.
சாப்பிட்டு டாலர் டாலாவது.
போறோம், வாங்க நீங்க.
சார் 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 இங்க பாருங்க. முதல்ல அந்த கண்ணாடியை கழட்டிட்டு முத பாருங்க. யாரோ நினைச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இங்க பக்கத்துல இருக்கும் போதே என்கிட்ட வந்து நீங்க சசி நல்லா இருக்கீங்கன்னு கை கொடுத்தீங்க என்கிட்ட. அதனால வந்து நீங்க கரெக்டா பேசுங்க. அவங்க பேர் என்னன்னு கேளுங்க.
அரே பைத்தியக்கார், இது என்னோட குமுதவல்லி தான். அதை பாருங்க, நீங்க குமுதவல்லி நான் சொல்றேன், நீங்க குமுதவல்லி இல்லை சொல்லி அது குட்டி பையன் சொல்றேன்.
குட்டி பையன் நான்.
ஆ, குட்டி பையன்.
சரி.
நீங்க யாருன்னு நீங்களே சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
அன்னபாக்கியம்.
என்ன பாக்கியம்?
அன்னபாக்கியம்.
அன்ன பாக்கியமா? நிஜமா அன்ன பாக்கியமா? ஐயோ, உட்காருங்க உட்காருங்க.
பண்ண அண்டா அண்டார்டிகா பாக்கியமா? அண்ணன் பாக்கியம் தாங்க நாங்க. நீங்க.
ஆ, ஏதோ என்னோட குமுதவல்லி நினைச்சதா கிட்டே வந்து ஒரு வாட்ஸ்அப் கூட நம்பர் வாங்கிட்டேன். நைட்டு வீடியோ கால் பண்ணி நிறைய நிறைய பேசணும்னு நினைச்சேன். அது பாருங்க, இப்பவே ஆன்லைன்ல சுத்தமா ஆஃப்லைனா மாத்திட்டீங்க. எது புரியல?
அந்த பின்னாடி அந்த லைன்ல பாருங்க, அந்த லைன்ல பாருங்க.
அந்த லைன்ல பார்க்கவா? நான் என்ன போத்தீஸ்ல ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அந்த பக்கம்.